நாங்கள் பட்ட துன்பம் போதும் ஐயா, நல்ல வழி தேடி வந்தோம் ஐயா. ஏழைகள் நாங்கள் ஒன்று சேர்ந்து முன்னடி நாடி வந்தோம் ஐயா. வந்து வழி அனுப்ப வாரும் ஐயா. வெற்றிவேல் முருகனுக்கு, வடிவேல் முருகனுக்கு, எங்கள் நல்லூர் கந்தனுக்கு, வள்ளி தெய்வான மயில் தேவானுக்கு. வேலிருக்கும் மயில் இருக்கும் வினை இருக்காது. வேடன் மகள் துணை இருக்க பயம் இருக்காது. வேலிருக்கும் மயில் இருக்கும் வினை இருக்காது.
வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வடிவேல் அழகா முருகா முருகா வடிவேல் அழகா ஐயா முருகா வினையே முருகா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா. வா வா முருகா வடிவேல் அழகா.
வடிவேல்.
அன்பருக்கு அன்பனே வா வா முருகா. ஆறுபடை வேலுடையாய் வா வா முருகா. இன்பமய ஜோதிமேனி வா வா முருகா. கொடி வேலவாணி வா வா முருகா.
முருகா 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 முருகா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு, நல்லை கந்தனுக்கு, எல்லாம் வல்ல நல்லை கந்த பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இலங்கை முதலுதவி சங்கம் இந்து சமய தொண்டர் சபையும் இலங்கை மலையக இந்து குருமார் ஒன்றியமும் இணைந்து முன்னெடுத்திருக்கின்ற தலயாத்திரை இப்பொழுது நல்லூர் கந்தசுவாமி ஆலய சன்னிதானத்திலிருந்து ஆரம்பித்திருக்கிறது. இன்று வெள்ளிக்கிழமை, இன்றிலிருந்து 3 நாட்கள் இந்த தலயாத்திரை சிவனொளிபாத மலையை நோக்கி நடைபெற இருக்கிறது. இங்கே அடியவர்களெல்லாம் நீங்கள் ஒன்று கூடியிருக்கிறீர்கள். சிவனொளிபாத மலை சைவர்களாகிய எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு புனித இடமாகும். அந்த அடிப்படையிலே நல்லை கந்தப்பெருமானுடைய சன்னிதானத்திலிருந்து இந்த தலையாத்திரை ஆரம்பித்திருப்பது மிகவும் பொருத்தமானது. கந்தபுராணம் சொல்கிறது, சிவனே முருகன், முருகனே சிவன், சிவன் வேறு முருகன் வேறு அல்ல. ஆகவே சைவ சமயத்தவர்களாகிய எங்களை பொறுத்தவரையிலே முழுமுதற் பரம்பொருளாம் அந்த சிவபெருமானே முருகப்பெருமானாக உதித்து அருள் பாலித்திருக்கக்கூடிய அந்த சூழலிலே இந்த தலையாத்திரை இந்த நல்லூரிலிருந்து சிவனொளிபாத மலை வரையான பயணத்திலே வருகின்ற பல்வேறு ஆலயங்களை நீங்கள் தரிசனம் செய்ய இருக்கின்றீர்கள். இந்த 3 நாட்களும் எங்களுடைய சிந்தனை முழுவதுமாக, சொல் முழுவதுமாக, செயல்கள் முழுவதுமாக இறை சிந்தனையிலேயே இருப்பதற்கு உண்மையிலேயே அனைவரும் கொடுத்து வைத்திருக்கக்கூடிய சூழலிலே 3 கருவிகளாலும் இறைவனுடைய நாமத்தை பாடிக்கொண்டு, இறைவனை பற்றியே சிந்தித்து கொண்டு இறை வழிபாட்டிலேயே நடப்பதாக இருக்கலாம், வாகனத்திலே பயணிப்பதாக இருக்கலாம், ஏனைய தொண்டுகளை சிவ கைங்கரியங்களை செய்வதாக இருக்கலாம். அந்த சிந்தனையிலே முழுமையாக இணைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விடயம். இந்த தல யாத்திரைகள், பாத யாத்திரைகள் எல்லாம் எங்களுடைய பண்பாட்டினுடைய ஒரு அடிப்படை அம்சம். இவை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட வேண்டும். அந்த விதத்திலே இலங்கை முதலுதவி சங்கம் இந்து சமய தொண்டர் சபையினர் தொடர்ச்சியாக வருடந்தோறும் இப்படியான தல யாத்திரைகளையும் அதே போல பாத யாத்திரைகளையும் முன்னெடுத்து வருவது காலத்தின் தேவை. இங்கே சிறுவர்கள் முதல் இளையவர்கள் பெரியவர்கள் என்று அனைவரும் வயது வேறுபாடின்றி இதிலே கலந்து கொள்ளுகின்ற அற்புதமான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. உலகத்திலே இருக்கின்ற எல்லா மக்களும் நலமாக வாழ வேண்டும். உலகத்திலே அமைதி நிலவி அனைத்து ஜீவராசிகளும் அனைத்து உயிர்களும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும். அவர்களுடைய சுய கௌரவத்துடன் உரிமையுடன் வாழ வேண்டும் என்ற இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க என்ற அந்த பிரார்த்தனையைத்தான் எங்களுடைய சைவ சமயம் சொல்லி நிற்கிறது. ஆகவே அந்த பிரார்த்தனையோடு உங்களுடைய தனிப்பட்ட வேண்டுதல்களை நீங்கள் வேண்டி பிரார்த்திக்கின்ற அதே நேரம் அனைவருக்காகவும் பிரார்த்தியுங்கள். எப்பொழுதும் நாங்கள் அனைவருக்காகவும், அனைத்து மனிதர்களுக்காகவும், அனைத்து ஜீவராசிகளுக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இயற்கை காலநிலை உலகளாவிய ரீதியிலே மாறி வருகின்றது. ஆகவே இயற்கைதான் இறைவன். அந்த காலநிலை கூட சரியான விதத்திலே அனைவருக்கும் ஒத்தாசை புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையையும் நீங்கள் சேர்த்து கொண்டு இந்த தல யாத்திரையிலே இங்கே கலந்து கொள்கின்ற அத்தனை அடியவர்களுக்கும் எல்லாம் வல்ல இறை சிவனுடைய அருளாசி கிடைக்க பிரார்த்தித்து இந்த ஆசியுரையை நிறைவு செய்கின்றேன்.
ஓ போச்சு பொங்கல்ல அந்த காரண்டு போட்டு போனா மேலே இல்லை. வந்த கோல் எடுப்பேன். கோல் வந்தது.
ஓம் நம பார்வதி பதையே. நல்லை கந்தப்பெருமானுக்கு ஹரா.
பாத்தி பாத்தி என்று.